வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். யமுனா அக்கா வீட்டின் பேர் சூட்டு விழாவிற்காக சந்தோஷமாக கிளம்பி கீழே சென்றாள் ரோஜா. அங்கே தர்மராஜ் ஃபங்க்ஷனுக்கு செல்வதற்காக கிளம்பி அமர்ந்திருந்தார். என்ன மாமா ரெடி ஆயிட்டீங்களா என்று ரோஜா கேட்க, அதெல்லாம் எப்போவோ ரெடி ஆயாச்சுமா, உங்களுக்காக தான் வெயிட்டிங் என்றவர், அஞ்சல ரோஜா வந்துட்டா, குடிக்க ஏதாவது கொடுமா என்றார் தர்மராஜ். இல்லை மாமா, எனக்கு எதுவும் குடிக்கணும்னு தோணலை, பசியும் இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாமா என்றாள் ரோஜா அஞ்சலையிடம். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுமா, காலையில எந்திரிச்சு வெறும் வயிற்றுல இருக்கக்கூடாது. அஞ்சலை பால் ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடுமா என்றார் அவர். சரி கொண்டு வாங்கம்மா என்றாள் ரோஜா. அப்பொழுது சாரா உள்ளிருந்து வெளியே வந்தாள். என்ன சாரா நீ கிளம்பலையா என்று ரோஜா கேட்க, அவள் எங்கே கிளம்புறத பத்தி கேக்குறீங்க என்றாள். இன்னைக்கு அக்கா வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு நேற்று மாமா வந்து அழைச்சிட்டு போயிருந்தாங்கல்ல, அங்கே தான் போயிட்டுருக்கோம், நீயும் வா என்றாள் ரோஜா. நானா? நான் எதுக்கு அங்கே? அது உங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷன், நீங்கள் போயிட்டு வாங்களே என்றாள் சாரா. என்ன சொல்ற சாரா, நேற்று உன்னையும் தானே கூப்பிட்டாங்க, வீரா என்ன சொல்லிட்டு போனார்னு நீயும் கேட்டுட்டு தானே இருந்த, குடும்பத்தோட எல்லாரும் வாங்கன்னு தானே சொல்லிட்டு போனாரு. இப்போ நீயும் எங்க குடும்பத்துல ஒருத்தி தான், வா எல்லாரும் போயிட்டு வரலாம். நீ வந்ததுல இருந்து வீட்டுக்குள்ளேயே தானே இருக்க, இப்படி நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தாதான் உனக்கும் ஒரு மாதிரி ரிலாக்ஸா இருக்கும் என்றாள் ரோஜா. அம்மா சாரா, அதான் ரோஜாவே சொல்லிட்டாளே, போய் கிளம்பி ரெடி ஆயிட்டு வா, கிளம்பலாம் என்றார் தர்மராஜ். சரி இருங்க மாமா, நான் ரெடி ஆயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று அலங்காரம் செய்து கொண்டு வெளியே வந்தாள் சாரா. என்னம்மா இன்னும் மனோஜ் வரல, நீயே கிளம்பி வந்துட்ட, அவன் என்ன பண்றான் என்றார் தர்மராஜ். என்ன சாரா புடவையில வந்திருக்க, ரொம்ப அழகா இருக்கியே என்றாள் ரோஜா. ஆமா ரோஜா, அப்பா இருக்கும்போது எல்லா ஃபங்க்ஷனுக்கும் புடவை தான் கட்ட சொல்லுவார். அப்பாவுக்கு நான் புடவை கட்டினா ரொம்ப பிடிக்கும், அதனால இப்போல்லாம் அதிகமாக நான் புடவை தான் கட்டுறது என்றாள் சாரா. அந்த நேரம் மனோஜ் ரெடியாகி கீழே வந்து விட்டான். சரி எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா, கிளம்பலாமா என்றவன் சாராவை பார்த்தான். அட என்ன சாரா புடவையெல்லாம் கட்டியிருக்க என்று கேட்டவன், அவ்வளோதானேப்பா கிளம்பலாம்ல என்றான் மனோஜ்.
ஒன்றும் இல்லத்தான், சும்மா ஃபங்க்ஷனுக்காக தான் சாரி கட்டியிருக்கேன் என்றாள் சாரா. சரி சரி வாங்க கிளம்பலாம் என்று அனைவரும் கிளம்ப ரெடியானார்கள். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் மனோஜ், நம்ம குழந்தைக்கு நகை ஏதாவது எடுத்துட்டு தான்ப்பா போகணும் என்றார் தர்மராஜ். சொல்லி இருந்தா நேத்தே வாங்கியிருக்கலாமேப்பா. சரி பரவாயில்ல, போற வழியில எடுத்துக்கலாம் வாங்க என்றான் அவன். ஒரு வழியாக எல்லோரும் அங்கிருந்து கிளம்பினார்கள். மனோஜ் போய் ஒரு நகைக்கடையின் முன் காரை நிறுத்தியவன், வாரோஜா போகலாம் என்றான். நான் வரலைங்க, நான் கார்லயே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்கிட்டு வாங்க என்றாள் ரோஜா. சரி நீ இரு ரோஜா, நான் போயிட்டு வரேன். அப்பா நீங்க வரீங்களா என்றான் அவன். இல்லப்பா நானே இருக்கேன், நீயே பார்த்து வாங்கிட்டு வந்துடு என்று சொல்லி மனோஜை அனுப்பி வைத்தார் தர்மராஜ். சாரா நீயும் போயிட்டு வாயேன், நீ நல்லா செலக்ட் பண்ணுவல்ல என்றாள் ரோஜா. சரி ரோஜா என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் சாரா. மனோஜும் சாராவும் அழகான செயின் ஒன்றை செலக்ட் பண்ணி வாங்கி கொண்டு வெளியே வந்தனர். சாரா தன் ஹேண்ட்பேக்கை அங்கேயே வைத்து விட்டு வந்து பின்னாடியே அங்கே வேலை செய்யும் பெண்ணொருத்தி, சார் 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 உங்க ஒய்ஃப் பேக்கை மறந்து வச்சுட்டு போறாங்க என்று மனோஜிடம் கொடுத்தாள். திரும்பி அங்கே வந்த சாரா, இங்கே பாருங்க, நான் ஒன்றும் அவரோட ஒய்ஃப் கிடையாது, பேக் என்னோட தான், கொடுங்க என்று சொல்லிவிட்டு முன்னே சென்று விட்டாள் சாரா. மனோஜ் ஒரு நிமிடம் சாராவையே பார்த்தான். இவ தெளிவாக தான் இருக்கா, இவளை நினைச்சு நம்ம தான் குழம்பிக்கிட்டு இருக்கோம் என்று அவனை நினைத்து கொண்டான். ஒரு வழியாக நகையை வாங்கி கொண்டு அங்கிருந்து கிளம்பி யமுனாவின் வீட்டிற்கு வந்தனர். ஃபங்க்ஷன் வீடு களை கட்டி இருந்தது. அக்கா எப்படி இருக்க என்றாள் ரோஜா. வாடி ரோஜா, வந்து உன் பையனை பாரு, நீ எப்படி இருக்க, நல்லா இருக்கியா என்றாள் யமுனா. ரோஜா வாடி வாடி, எப்படி இருக்க, வாங்க மாமா, வாங்க மனோஜ், வாமா சாரா என்றாள் கங்கா. குழந்தை பார்க்க ரொம்ப அழகா இருக்கான் என்றாள் சாரா. எப்படிமா இருக்க நீ, அப்பா தவறிட்டாராமே ரோஜா சொன்னா. கவலைப்படாதம்மா, நாங்க எல்லாம் இருக்கோம் உனக்கு என்றாள் யமுனா. மௌனமாக சிரித்தாள் சாரா. மனோஜ் எழுந்து வீராவிடம் சென்று, ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க வீரா, நான் செய்றேன் என்றான். இல்லை, எல்லாம் முடிஞ்சிடுச்சு மனோஜ், ஒரு வேலையும் இல்லை, வர்றவங்கள வரவேற்கணும், அது மட்டும்தான் வேலை இப்போதைக்கு. ஐயர் வந்த உடனே பேர் வச்சிடலாம் என்றான் அவன். அப்போ சரி, நான் போய் இங்கே உட்காந்துக்கிறேன், ஏதாவது உதவி தேவைப்பட்டா என்னை கூப்பிடுங்க என்றான் மனோஜ். சரி அங்க போய் உட்காருங்க மனோஜ் என்று சொல்லிவிட்டு வீரா வெளியே சென்று விட்டான். இங்கு சஞ்சய் வீட்டில் அனைவரும் யமுனா வீட்டிற்கு செல்வதற்காக கிளம்பி கொண்டிருந்தனர். பாட்டி, நான் என்ன தப்பா வந்தேன், முட்டியெல்லாம் ஒரே வலியா இருக்குது, நீங்க மூணு பேரும் போயிட்டு வாங்க என்றார். ஏம்மா வரலைன்னு சொல்றீங்க, நீங்க வந்தா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல என்றான் சஞ்சய். எனக்கும் ஆசைதான்ப்பா, ஆனா அவ்வளோ நேரத்துக்கு வந்து அங்கே இருக்க முடியுமான்னு தெரியலையே, நான் இங்கேயே வீட்டில் சாப்பிட்டு படுத்துக்கிறேன் என்றார் பாட்டி.
சரிம்மா, உங்க உடம்பு கண்டிஷனையும் பார்க்கணும்ல, நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா, நாங்க போயிட்டு வரோம் என்று சஞ்சய் பாட்டியிடம் பேசிவிட்டு அறைக்குள் வந்தான். சுபா கிளம்பி கொண்டிருந்தாள். சுஜியை ரெடி பண்ணி அமர வைத்திருந்தாள். அம்மா வரலன்னு சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு ஏதோ கால் வலியா இருக்கா, நம்மளை மட்டும் போக சொல்லிட்டாங்க என்றான் சஞ்சய். ஏன் அப்படி சொன்னாங்க? போயிட்டு தான் உடனே வந்துருவோம்ல, அவங்களும் வந்தா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கங்க, இவங்க தான் எல்லாரை விடவும் பெரியவங்க என்றாள் சுபா. கால் வலின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க வரலன்னு சொல்றாங்க, அப்புறம் எப்படி சுபா அவங்கள வந்தே ஆகணும்னு ஃபோர்ஸ் பண்ண முடியுமா என்றாள்.
ஏப்பா பாட்டிக்கு என்னாச்சு
என்றாள் சுஜி. கால் வலியாம்மா என்று சஞ்சய் சொல்ல,
நான் போய் பாட்டியை பார்த்துட்டு வரட்டா
என்றாள் சுஜி. போ போய் பார்த்துட்டு வா என்றான் அவன்.
சரி இருங்கப்பா
என்று சொல்லிவிட்டு பாட்டியின் அறைக்குள் சென்று விட்டாள் சுஜி. என்னடி புடவையெல்லாம் பயங்கரமா இருக்கு என்றவன், எல்லாம் அழகா தான் இருக்கு, ஆனா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதே என்று சொல்லிவிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த மல்லிகை பூவை எடுத்துக்கொண்டு வந்தான். பத்தியா, இதுதான் மிஸ் ஆகுது, திரும்பு நானே வச்சு விடுறேன் என்று சஞ்சய் சொல்ல, ஆமா இப்போ பூ வைப்பீங்க, அப்புறம் புடவையில பின்னு வைப்பீங்க, அப்புறமா ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே இருக்கலாம், உங்களை பற்றி எனக்கு தெரியாதா, அந்த பூவை கொடுங்க நானே வச்சுக்கிறேன் என்றாள் சுபா. உனக்கு எப்போவுமே என்னைய பற்றி நல்ல எண்ணமே இல்லடி, நீ ரொம்ப மோசமாக என்னைய பற்றி நினைக்கிற, திரும்பு உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், பூவை மட்டும் வைக்கிறேன், எனக்கும் தெரியும்டி ஃபங்க்ஷனுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு என்றான் சஞ்சய். என்னமோ தெரியும் தெரியும்னு தான் சொல்றீங்க, ஆனா என்னதான் தெரிஞ்சு வச்சிருக்கீங்களோ அதுதான் எனக்கு ஒன்றும் தெரியல என்றாள் சுபா. என்னடி ஏதோ பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்க என்று சஞ்சய் கேட்க, ஒண்ணுமில்ல கிளம்பலாமா என்றாள் அவள். கிளம்பலாம் கிளம்பலாம், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க வா என்றான். என்ன முன்னாடி பின்னாடின்னு கிளம்புனதுக்கு அப்புறம் இப்போ எங்கே அழைக்கிறீங்க என்றாள் அவள். அவன் கண்ணாடி முன் நின்று கொண்டு, இங்கே வா, இப்படி வந்து நில்லு என்றான். எங்கே கூப்பிடுறீங்க என்று கேட்டவளை கண்ணாடி முன் நிறுத்தினான். இப்ப எதுக்குங்க கண்ணாடிக்கு முன்னாடி கூட்டிட்டு வந்து நிக்க வச்சிருக்கீங்க என்று சுபா கேட்க, இந்த முகத்துல ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, அதனால தான் அப்படியே நில்லு என்று குங்குமத்தை எடுத்து அவன் அவள் நெற்றியில் வைத்தான். இப்பதான் முழுமையா அழகா இருக்க சுபா என்று சொல்லிக்கொண்டே அவளின் இடுப்பை அணைத்து தோளில் முகம் புதைத்து கண்ணாடியை பார்த்தான். நம்ம ரெண்டு பேரையும் பார்த்தா இப்போ மேட் ஃபார் ஈச் அதர் மாதிரி இருக்கும்ல என்றான் சஞ்சய். என்ன பேசுறீங்க, மேடை சேருன்னு ஏதோ சொல்றீங்க, ஆனா எனக்கு தான் ஒண்ணுமே புரியல என்றாள் சுபா. சஞ்சய் சிரித்தான். அது மேடை சேர் இல்லடி, மேட் ஃபார் ஈச் அதர், ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடிங்கன்னு அர்த்தம் என்றான் அவன்.
அப்படியா? ஆமா, நம்ம ரெண்டு பேரும் பொருத்தமான ஜோடிதாங்க என்றாள் அவள். பொருத்தமான ஜோடியெல்லாம் எப்படி இருக்கணும் தெரியுமா என்று சஞ்சய் கேட்க, எப்படி இருக்கணும் என்றாள் சுபா. சஞ்சய் சட்டென்று அவள் கன்னத்தில் முத்தத்தை பதித்தான். நீங்க சந்துல சிந்து பாடுறீங்க, உங்க வேலையை காட்டிட்டீங்கல்ல, இப்போ வாங்க கிளம்பலாம், லேட் ஆயிடுச்சு என்றாள் சுபா. சரி, நான் உனக்கு ஒரு முத்தம் கொடுத்தேல்ல, இப்போ நீ எனக்கு ஒன்று கொடுக்கலாம்ல என்றான் சஞ்சய். தினமும் தான் உங்களுக்கு முத்தம் கொடுக்குறேன், புதுசா கேட்குற மாதிரி கேட்குறீங்க, சரி திரும்புங்க என்றாள் அவள். சஞ்சய் திரும்பி நின்றான். அவன் கன்னத்தில் முத்தமிட்டவள், இப்போ சந்தோஷமா இருக்கீங்களா, கிளம்பலாமா என்றாள் சுபா. சந்தோஷமா தான் இருக்கிறேன், ஆனா அந்த கன்னத்துல கொடுத்த முத்தத்தை கொஞ்சம் தள்ளி என் உதட்டுல கொடுத்திருக்கலாம் என்றான் அவன். அப்புறம் விடிஞ்சிரும், ஃபங்க்ஷனுக்கே போக முடியாது, எல்லாம் தெரிஞ்சுதான் கொடுக்குறோம், வாங்க போகலாம் என்றாள் அவள். சரி சரி கிளம்பு என்று சொல்லிவிட்டு சுஜியையும் அழைத்து கொண்டு, அம்மா நாங்க கிளம்புறோம், சாப்பாடெல்லாம் இருக்கு சாப்பிடுங்க, நாங்க போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம் என்று பாட்டியிடம் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள் சுபா. இந்த பக்கம் ராஜியும் சரவணனும் கிளம்பி யமுனா வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தனர். அவர்களும் குழந்தைகளுக்கு ஏதோ கிஃப்டுகள் வாங்கி கொண்டு ஃபங்க்ஷன் வீட்டிற்கு சென்றனர். அடடே வாங்க வாங்க சஞ்சய், சுபா வாங்க, எப்படி இருக்கீங்க என்றாள் கங்கா. நல்லா இருக்கோங்கா, எங்கே இருக்குக்கா குழந்தை என்று சுபா கேட்க, இதோ உள்ளதா இருக்காங்க எல்லாரும் என்றாள் கங்கா.
ஆண்டி, தம்பி எங்க இருக்கான்
என்றாள் சுஜி. உள்ளதான் விளையாடிக்கிட்டு இருக்கான், போய் பாரு சுஜி என்றாள் கங்கா.
சரி ஆண்டி
என்று சொல்லிவிட்டு சுபாவும் சுஜியும் உள்ளே சென்றார்கள். அங்கு ரோஜா, சாரா, யமுனா எல்லோரும் குழந்தைக்கு ட்ரெஸ் போட்டு கொண்டிருந்தார்கள். என்ன எல்லாரும் சீக்கிரம் வந்துட்டீங்க போல, எப்போ வந்தீங்க என்று சுபா கேட்க, ஹேய் வாடி சுபா, எப்படி இருக்க என்றாள் யமுனா. நான் நல்லா தான் இருக்கேன், என்ன சொல்றாரு பையன் என்று குழந்தையை தூக்கினாள் சுபா. அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை, எங்க சித்தி என்ன காணுமேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கான் என்றவள், பரவாயில்லையேடி, அன்னைக்கு தூக்க தெரியாதுன்னு சொன்ன, இன்னைக்கு நல்லா தூக்கி வச்சிருக்கியே என்றாள் யமுனா. அப்படியா கேட்ட சித்திய காணும்னு என்று சிரித்தாள் அவள். சாரா எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக உட்கார்ந்திருந்தாள். சாரா, இவ தான் சுபா, அத்தானோட ஃப்ரெண்டு சஞ்சய் அண்ணா தெரியுமா, அவரோட ஒய்ஃப் என்றாள் ரோஜா.
அவரை இவங்களுக்கு தெரியுமா? ஆமா ரோஜாக்கா, இவங்க யாரு என்றாள் சுபா. இவங்க உங்க அண்ணனோட மாமா பொண்ணு, வெளிநாட்டுல இருந்தாங்க, இப்போதான் வந்திருக்காங்க என்றாள் ரோஜா. அப்படியா, சரி சரி, நாங்கெல்லாம் அங்கே தான் இருந்தோம், கல்யாணத்துக்கு அப்புறம்தான் இங்கே இருக்கேன். எங்க அப்பா இன்னும் அங்கே தான் இருக்காரு, பார்த்துருக்கீங்களா அவரை என்றாள் சுபா. உங்க அப்பாவை நான் பார்த்ததில்லையே என்றாள் சாரா. தெரியாதாக்கா என்றாள் அவள். தெரியலடி, இவங்க வீட்டுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. அப்பா இப்போல்லாம் வீட்டுக்கு வர்றதே இல்லை, மாமா கூட ஆஃபீஸ் போயிடுறாரு, அதனால இவங்களுக்கு தெரியல, இல்லைன்னா கவனிச்சிருக்க மாட்டாங்க என்றாள் ரோஜா. அப்படியா, எங்க அப்பா பேரு மருது, அங்கே ஐயா கூடவே தான் இருப்பாரு என்றாள் சுபா. சாரிங்க, இப்போ வரைக்கும் நான் கவனிக்கல, இனிமே இங்க வந்தான்னா பாக்குறேன் என்றாள் சாரா. அவர்களை தொடர்ந்து பின்னாடியே ராஜியும் வந்தாள். வாடி ராஜி, பாவா, எப்படி இருக்க? எங்க அண்ணனை காணோம், நீ மட்டும் வர என்று ரோஜா கேட்க, அவர் எப்படி என் கூட வருவாரு? அதான் வரும்போதே முன்னாடியே அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிக்கிறாங்களே, இனிமே என்னைய கண்டுப்பாங்களா? அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் இருப்பாங்க, அதான் இங்கேயே நில்லுங்கன்னு விட்டுட்டு வந்துட்டேன். அவருக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கா என்ன? நமக்கும் தானே இருக்குன்னு நீங்க உங்க ஃப்ரெண்டோட பேசுங்க, நான் என் ஃப்ரெண்டோட பேசுறேன்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டேன் என்றாள் ராஜி. என்னடி ராஜி, இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு என்று யமுனா கேட்க, நான் நல்லா இருக்கேன்க்கா. என்னடி சுபா அமைதியா உட்கார்ந்துருக்க என்றாள் ராஜி. ஒன்னும் இல்லக்கா, பெரியவங்க எல்லாம் பேசுறீங்க, நம்ம கடைசியா பேசலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன் என்றாள் அவள். அப்படியா என்று திரும்பியவள் சாராவை பார்த்து விட்டாள். எப்படி இருக்க சாரா என்றாள் ராஜி. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? சரவணன் எப்படி இருக்காரு? கன்சீவா இருக்கீங்களா என்றாள் சாரா. ஆமா, அஞ்சு மாசம் என்றாள் அவள். ஒரு வழியாக ஐயர் வந்து ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆனது. குழந்தைக்கு பெயரும் வைக்கப்பட்டது. குழந்தை பெயரை காதில சொல்லி சக்கரை தண்ணி கொடுங்கோ என்றார் ஐயர். குழந்தைக்கு ஹரிஸ் என்று பெயர் வைக்கப்பட்டது. அனைவரும் குழந்தையின் காதில் போய் ஹரிஸ் ஹரிஷ் ஹரிஷ் என்று சொல்லிவிட்டு சர்க்கரை தண்ணி கொடுத்தார்கள். ரோஜாவும் மனோஜும் குழந்தைக்கு வாங்கி கொண்டு வந்திருந்த செயினை அவன் கழுத்தில் போட்டார்கள். எதுக்குடி இதெல்லாம் என்று யமுனா கேட்க, இருக்கட்டும், என்னோட பையனுக்கு இது ஒரு சின்ன அன்பளிப்பு என்றாள் ரோஜா. அவளை தொடர்ந்து பின்னாடியே ராஜி, சுபா அனைவரும் குழந்தைக்கு மோதிரம், பிரேஸ்லெட் என்று வாங்கி கொண்டு வந்திருந்தனர். குழந்தைக்கும் அணிவித்தனர். என்னங்கடி நீங்களும் நகையை எடுத்துட்டு வந்துட்டீங்க என்றாள் யமுனா. ஆமாக்கா, குழந்தைக்கு வேற என்ன வாங்குறதுன்னு தெரியல என்று புதிதாக செய்யப்பட்ட தொட்டிலில் குழந்தையை போட்டு அனைவரும் சுற்றி நின்று கொண்டிருந்தார்கள்.
யமுனாவிற்கு மனம் நிறைந்து போனது. அவளின் அம்மா போட்டோவை எடுத்துக்கொண்டு வந்து தொட்டிலின் முன் வைத்து விட்டாள். அம்மாவும் என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, எங்கிருந்தாவது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அம்மா இருந்திருந்தா இன்னும் சிறப்பா இருந்திருக்கும்ல, அம்மாவும் மாமாவும் நின்று பண்ணியிருப்பாங்க என்று வருந்தினாள் அவள். கவலைப்படாத யமுனா, அவளுக்கு பதிலாக தான் இத்தனை உறவுகளை கொடுத்துட்டு போயிருக்காளே என் தங்கச்சி. செல்வி இடத்துல இருந்து தான் உங்களுக்கு எல்லாம் நான் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்றார் தர்மராஜ். தெரியுமாமா, எங்க அம்மாவை நினைச்சுதான் நீங்க எல்லாத்தையும் எங்களுக்கு செய்றீங்கன்னு. தாய் மாமா உறவுங்கிறது சாதாரணமானது இல்லைன்னு எனக்கு தெரியும் என்றாள் கங்கா. இப்போ நான் உங்களுக்கு தாய் மாமங்கிற உறவையும் தாண்டி ஒரு தகப்பனா இருக்கணும்னு ஆசைப்படுறேம்மா. சரி சரி, சாப்பாடு ரெடியா, ரொம்ப பசிக்குது என்றார் தர்மராஜ். ஐயோ மாமா வாங்க, எல்லாம் ரெடியா இருக்கு. அப்பா வாங்கப்பா சாப்பிடலாம் என்று வீரா அழைத்து கொண்டு போய் பந்தியில் அவரை அமர வைத்தான். அனைவரும் சாப்பிடச் சென்றார்கள். ஒரு வழியாக சாப்பிட்டு முடித்துவிட்டு அவரவர் வீட்டிற்கு கிளம்ப தயாரானார்கள். முதலில் ராஜி வந்து, அக்கா என்னால் ரொம்ப நேரம் இங்கே இருக்க முடியலக்கா, நான் கிளம்புறேன் என்றாள். சரி ராஜி கிளம்பு, பாவம் ரொம்ப நேரமா உட்கார்ந்தே இருக்க. சரிடி பார்க்கலாம், நான் போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு ராஜியும் சரவணனும் கிளம்பி விட்டார்கள். பின்னாடியே வந்து சஞ்சயும் சுபாவும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, தனியா விட்டுட்டு வந்துட்டேன், நாங்களும் கிளம்புறோங்க்கா என்று சொல்லிவிட்டு அவர்களும் அங்கிருந்து கிளம்பினார்கள். அடுத்தது ரோஜா. ரோஜா கிளம்பலாமா என்றான் மனோஜ். கிளம்பலாங்க என்று அவளும் அனைவரிடமும் சொல்லிவிட்டு கிளம்பினாள். ரோஜா அடிக்கடி உனக்கு வர முடியாது, நாங்க வந்து உன்னைய பார்க்குறோம், பத்திரமா பார்த்து போடி, ஜாக்கிரதையா இரு என்றாள் கங்கா. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன், நீங்க பார்த்து பத்திரமா குழந்தைய பார்த்துக்கோங்க, நான் முடிஞ்சப்போ வந்து பார்க்குறேன் என்று சொல்லிவிட்டு அவர்களும் கிளம்பினார்கள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பாக்குறீங்க இப்போ வரைக்கும். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.